யாத்திராகம புத்தகம் இது வேதாகமத்தோட இரண்டாவது புத்தகம். இது இதுக்கு முந்தைய புத்தகமான ஆதியாகமத்துல ஆபிரகாமின் பேரனான யாக்கோபு எழுபது பேர் கொண்ட அவனோட பெரிய குடும்பத்தை எகிப்துக்கு கூட்டிட்டு போறதுல முடிஞ்சது. அந்த சம்பவத்திலிருந்து இந்த புத்தகம் தொடங்குது. இப்போ யாக்கோபோட பதினோராவது மகன் யோசேப்பு எகிப்துல இரண்டாவது நிலை அதிகாரிக்கு உயர்த்தப்பட்டதுனால அவன் அவனோட முழு குடும்பத்தையும் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றினான். அதனால எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் அந்த குடும்பத்தை அங்க வரவழைத்து பாதுகாப்பா வாழ வைத்தான். கடைசியா யாக்கோபு எகிப்துல மரித்து போனான். யோசேப்பும் அவனோட சகோதரர்களும் கூட அங்குதான் மரித்து போனாங்க. நானூறு வருஷங்கள் கடந்த பின்பு அவங்களோட பயணத்தின் கதை தொடங்குது. இப்போ புத்தகத்தோட பெயர் முதல் பாதியில் நடக்கும் சம்பவத்தின் காரியத்தை குறிக்குது, அதாவது இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வெளியேறுதல். ஆனா சீனாய் மலையில நடக்கிற சம்பவம் இந்த புத்தகத்தோட இரண்டாவது பாதியில இடம்பெறுது. இந்த வீடியோவில் முதல் பாதியில் கவனம் செலுத்த போகிறோம், எப்படி நூற்றாண்டுகள் கடந்து இஸ்ரவேலர்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பினார்கள் என்று. இப்போ ஏதேன் தோட்டத்தில் தேவன் இந்த எல்லா மனுக்குலத்திற்கும் கொடுத்த ஆசீர்வாதத்தை இந்த வரிகள் எதிரொலிப்பதோடு நீண்ட வேதாகம சரித்திரத்தை இதை ஞாபகப்படுத்துது. மனுக்குலம் பாவத்தினாலும் முரட்டாட்டத்தினாலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்ததுனால மறுபடியும் எல்லா மக்களுக்கும் அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்க தேவன் ஆபிரகாமின் குடும்பத்தை தெரிந்து கொண்டாரு. ஆனா இந்த புதிய பார்வோன் இஸ்ரவேலரை ஒரு ஆசீர்வாதமாகவே பார்க்கல. இந்த வளர்ந்து வரும் குடிபெயர்ந்த இஸ்ரவேல் கூட்டம் உண்மையாகவே அவனோட அதிகாரத்திற்கு ஒரு அச்சுறுத்தல்னு நினைச்சான். அதனால ஆதியாகமத்துல மனுக்குலம் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு எதிராக கலகம் செய்தது போலவே இங்க பார்வோன் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு ஆதாரமான இஸ்ரவேலர்களை அழிக்க முயற்சி பண்றான். அவங்கள மிக கடினமா உழைக்க சொல்லி கொடூரமா அடிமைப்படுத்தினான். அதோட இஸ்ரவேலின் எல்லா ஆண் பிள்ளைகளும் நைல் நதியில் வீசப்பட வேண்டும் என்று ஆணையிடுகிறான். வேதாகமத்துல இதுவரை இருந்ததுல மிக மோசமான குணாதிசயமுள்ள மனுஷன் இந்த பார்வோன் தான். அவனுடைய ராஜ்யம் தேவனுக்கு எதிரான மனுக்குலத்தின் முரட்டாட்டத்தை சுருக்கமா வெளிக்காட்டுகிறது. பார்வோன் அவனோட சொந்த விருப்பத்தின்படி நன்மை தீமைகளை வரையறுத்ததால குற்றமில்லாத குழந்தைகளை கொல்றது கூட அவனுக்கு நல்லா இருந்துச்சு. ஆதியாகம புத்தகத்துல இருந்த பாபிலோனை விட எகிப்து மிகவும் மோசமானதாக மாறிடுச்சு. இந்த புது பாபிலோனிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று இஸ்ரவேல் உதவிக்காக கதறினது. தேவனும் பதில் தருகிறார். தேவன் மொத்தத்துல பார்வோனோட தீய எண்ணத்தை தலைகீழா மாத்துறாரு. எப்படின்னா, ஒரு இஸ்ரவேலின் தாய் அவளோட மகனை கூடையில வச்சு நைல் நதியில விடுகிறாள். அந்த குழந்தை பாதுகாப்பா மிதந்து பார்வோனோட குடும்பத்திற்கே போகுது. அவனுக்கு மோசேன்னு பேர் வைக்கிறாங்க. அவன் வளர்ந்து கடைசியா பார்வோனோட தீமையை முறியடிக்க தேவன் பயன்படுத்தும் மனிதனாக மாறுகிறான். எரிகிற முட்செடியோட பிரபலமான சம்பவத்துல தேவன் மோசேக்கு தோன்றி பார்வோனிடம் போய் இஸ்ரவேலர்களை போகவிட அவனுக்கு ஆணையிட சொல்லி கட்டளையிடுறாரு. ஆனா பார்வோன் விடமாட்டான் என்று எனக்கு தெரியும். அதனால எகிப்து மேல என்னோட நியாய தீர்ப்பை வாதைகள் வடிவத்தில் கொண்டு வருவேன்னு தேவன் சொல்றாரு. அதோட தேவன் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துவேன் என்றும் சொல்றாரு. அதனால இந்த கதையோட அடுத்த முக்கிய பகுதிக்கு நாம அறிமுகப்படுத்தப்படுறோம். அதுதான் தேவனுக்கும் பார்வோனுக்கும் இடையிலான மோதல். இப்போ பார்வோனோட இருதயத்தை கடினப்படுத்துவேன்னு தேவன் சொன்னதோட அர்த்தம் என்ன? இந்த சம்பவத்தோட இந்த பகுதியை மிக கவனமா வரிசையின்படி படிக்கிறது உண்மையாகவே மிகவும் முக்கியமானது. மோசே மற்றும் பார்வோனுடைய முதல் சந்திப்பில் பார்வோனுடைய இருதயம் கடினமடைந்தது என்று வெறுமனே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. தேவன் ஏதாவது செய்தார் என்ற குறிப்பு எதுவும் இல்லை. அதனால இதுக்கு பதிலளிக்கும் வகையில தேவன் மொத்தத்துல ஐந்து வாதைகளை அனுப்புறாரு. அந்த ஒவ்வொரு வாதையும் பார்வோனையும் அவனோட எகிப்திய தெய்வங்கள்ல ஒன்றையும் எதிர்கொள்ளுது. ஒவ்வொரு முறையும் பார்வோன் தன்னை தானே தாழ்த்தவும் இஸ்ரவேலர்களை போகவிடவும் பார்வோனுக்கு மோசே வாய்ப்பு கொடுக்கிறாரு. ஆனா ஒவ்வொரு வாதைக்கு பின்னாடியும் பார்வோன் தன்னோட இருதயத்தை கடினப்படுத்தினான் அல்லது அவனோட இருதயம் கடினப்பட்டதுன்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவன் இதை அவனுடைய சொந்த விருப்பத்தில் செய்கிறான். கடைசியா அடுத்த ஐந்து வாதைகளோடு நாம என்ன வாசிக்கிறோம்னா, எப்படி தேவனே பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார்னு. இந்த சம்பவத்தின் முக்கிய நிலை இப்படியாக இருக்கு. பார்வோன் நிச்சயமா தேவனோட சித்தத்திற்கு எதிர்த்து நிற்பான்னு தேவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவன் சரியான காரியத்தை செய்யும்படி அவனுக்கு தேவன் வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்தாரு. ஆனா கடைசியா பார்வோனோட தீமை திரும்பி வர முடியாத ஒரு நிலையை அடையுது. நான் என்ன சொல்றேன்னா, அவனுடைய புத்தியை இழந்துட்டான்னு அவனோட சொந்த ஆலோசகர்கள் கூட சொல்ற அளவுக்கு நடந்து கொண்டான். இந்த நேரத்தில் தான் தேவன் தலையிட்டு பார்வோனுடைய தீமையை தம்முடைய சொந்த மீட்பின் நோக்கத்துக்காக பயன்படுத்துறாரு. தேவன் தம்முடைய ஜனங்களை மீட்கும் சமயத்தில் பார்வோன் அவனுடைய சுய அழிவிற்கு அவனே காரணமாகும்படி தேவன் அனுமதிக்கிறார். இதுதான் அடுத்து நடப்பது. கடைசி வாதையோடு தேவன் பார்வோனின் நிலையை மாற்றுகிறார். இதுதான் பஸ்காவின் இரவு. அவன் இஸ்ரவேலர்களின் குமாரர்களை கொன்றது போலவே தேவனும் எகிப்தின் முதற் பிறந்தவர்களை கடைசி வாதையால கொன்று போடுகிறார். ஆனா பார்வோன் போல இல்லாம ஆட்டுக்குட்டியோட ரத்தம் மூலமா தப்பிக்க தேவன் ஒரு வழியும் செய்றாரு. இங்க கதை நிறுத்தப்பட்டு இஸ்ரவேலர்களின் வருடாந்திர சடங்காகிய பஸ்கா விளக்கமா நமக்கு அறிமுகம் செய்யப்படுது. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வெளியேறுவதற்கு முந்தின இரவில் ஒரு கலகமில்லா ஆட்டுக்குட்டியை பலியிட்டு அதோட ரத்தத்தை அவங்க வீட்டு கதவோட நிலைக்கால்கள்ல பூசினாங்க. தேவனுடைய வாதை எகிப்தின் மேல வந்தபோது ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால மூடப்பட்ட வீடுகளை எல்லாம் கடந்து போனது. அதனால அந்த வீட்டின் மகன் காப்பாற்றப்பட்டான். அதிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் இஸ்ரவேலர்கள் தேவனுடைய நீதியையும் அவருடைய இரக்கத்தையும் நினைவு கூர்ந்து அந்த இரவை கொண்டாடுவாங்க. ஆனா பார்வோன் அவனுடைய பெருமை மற்றும் முரட்டாட்டத்தினால தன்னோட மகனையே இழக்கிறான். கடைசியா இஸ்ரவேலர்களை விடுதலையாக அனுப்பிவிடும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறான். அதனால இஸ்ரவேல் அடிமைகள் எகிப்திலிருந்து கிளம்புறாங்க. அவங்க கிளம்பி கொஞ்ச நேரத்துல பார்வோன் தனது மனதை மாற்றிக்கொண்டான். அவன் தன்னோட படையை திரட்டி கடைசியான ஒரு மோதலுக்காக இஸ்ரவேலரை துரத்துகிறான். இஸ்ரவேலர்கள் சமுத்திரத்து தண்ணீரை பாதுகாப்பா கடந்து போகும்போது பார்வோன் தன்னோட சுய அழிவிற்கான தவறை செய்கிறான். யாத்திராகமத்தின் கதை வேதாகமத்தோட முதல் துதிப்பாடலோடு முடிவடைகிறது. இது சமுத்திரத்தின் பாடல் என்று அழைக்கப்படுகிறது. கடைசி வரி கர்த்தர் ராஜாவாக ஆளுகை செய்கிறார் என்று அறிவிக்கிறது.
தேவனுடைய ராஜ்யம் எப்படிப்பட்டதுன்னு கவித்துவமா இந்த பாடல் சொல்லுது. தேவன் தம்முடைய உலகத்துல இருக்கிற தீமையை எதிர்க்க எப்படி செயல்படுறார் என்றும் தீமைக்கு அடிமையானவர்களை எப்படி மீட்கிறார் என்பதை பற்றியதுதான் இந்த பாடல். தேவன் தம்முடைய ஜனங்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு அழைத்து கொண்டு போக போகிறார். அங்கதான் அவரோட தெய்வீக பிரசன்னம் அவங்க மத்தியில வாசம் பண்ணும். தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு ராஜாவாக மாறும்போது எப்படி இருக்கும் என்பதை பற்றியதுதான் இந்த கதை. இஸ்ரவேலர்கள் அவங்களோட பாடலை பாடிய பிறகு கதை வித்தியாசமா மாறுது. இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தின் வழியா சீனாய் மலைக்கு போகும்போது அவர்களுக்கு பசியும் தாகமும் உண்டானதால அவங்க மோசேயையும் அவர்களை மீட்டதுக்காக தேவனையும் குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவங்க எகிப்துல இருந்து தங்களோட பழைய நல்ல நாட்களுக்காக ஏங்குறோம்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு. தேவன் இஸ்ரவேலர்களுக்கு கிருபையா வனாந்திரத்துல உணவும் தண்ணீரும் கொடுத்தாரு. ஆனா இந்த சம்பவங்கள் எல்லாமே ஒரு இருட்டான நிழலை உண்டு பண்ணி நம்மள ஆச்சரியமாக கேட்க வைக்கிற காரியம் என்னன்னா, இஸ்ரவேலரோட இருதயமும் பார்வோனோட இருதயத்தை போலவே கடினமா இருக்குமோ? நாம் அதை பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு இதுதான் யாத்ராகம புத்தகத்தோட முதல் பகுதியாகும்.